உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசிய அன்பர்களுக்கு உங்களுடைய நாலாம் பாவாதிபதியாகப்பட்ட சூரிய பகவான் அந்த சூரிய பகவான் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் நிற்கக்கூடிய இந்த சூழல் அதாவது உங்களுடைய ஒன்பதாம் பாவத்தில் நிற்கக்கூடிய இந்த சூழல் உங்களுடைய லாபஸ்தானாதிபதியும் அஷ்டமஸ்தானாதிபதியுமாகப்பட்ட குரு பகவான் அவர் உங்களுடைய ஜென்மத்தில் நின்று ஒன்பதாம் பார்வையால் ஒன்பதில் நிற்கக்கூடிய சூரிய பகவானை ஒன்பதாம் பார்வையால் பார்க்கறதுனால சிவராஜ யோக அமைப்பு உருவாக்குது இந்த சிவராஜ யோக அமைப்புன்றது சூரிய பகவான் தந்தைக்குரிய கிரகமும் குரு பகவான் பிள்ளைக்குரிய ஒரு கிரகமும் அதுலேயும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட புத்திரகாரகன் மட்டுமல்லாமல் அவர் வந்து உங்களுக்கு வந்து தனகாரகன் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தெய்வ சிந்தனைகள் சார்ந்த ஒரு அனுகூலம் பெற்றவர் குரு பகவான் பிரகஸ்பதி இந்த பிரகஸ்பதியும் இந்த சூரிய பகவானும் பார்வையால் இணையக்கூடிய இந்த சூழலில் ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த திருப்பங்கள் உருவாகும் ரொம்ப நாளாக நான் ரிஸ்க் எடுக்கிறேன் முயற்சிகளை பலமான ரீதியில் இறங்கி என்னுடைய வேலையிலையும் தொழிலையும் எவ்வளவோ ரிஸ்க் எடுத்து எஃபர்ட் போட்டு அந்த எஃபர்ட்டால் என்னை விட குறைந்த உழைப்பை போட்டவங்க இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஹண்ட்ரட் இல்லை ஹண்ட்ரடுக்கும் மேலேயே ரிஸ்க் எடுக்கிறீங்க ஆனால் அதற்குரிய பலனும் அதற்குரிய சக்ஸஸும் இன்றைக்கி வரைக்கும் நெருங்கி வருது ஆனால் இனிமே கேப்பில் மிஸ் ஆகிட்டே இருக்குது ஏதோ ஒன்று உங்களுடைய முயற்சிகளை தடை பண்ணக்கூடிய சூழல் கடந்த காலகட்டங்களில் இருந்ததினால ஏதோ ஒன்று இல்லை ரிஷபராசி அன்பர்களுக்கு மெயின் ப்ராப்ளமே ஐந்தில் இருக்கக்கூடிய கேதுவும் உங்களுடைய வாழ்க்கையில் விரைய குருவும் ஜென்ம குருவும் இவர்கள் இருவர் இரு ஸ்தானங்களில் இந்த குரு பகவான் டிராவல் பண்ணனதுனால இனம் புரியாத மன அழுத்தமும் பயம் குழப்பமும் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும் அதுலேயும் தேவையில்லாத வீண் செலவுகள் வெட்டி செலவுகள் மருத்துவத்துறை சார்ந்தும் சரி எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி சிலர் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் கட்டியிருப்பீங்க ஒரு பூமி வாங்கலாம்ட்டு அது கட்டின அட்வான்ஸோடு நிற்கும் அடுத்த கட்டத்துக்கு முயற்சி எடுக்கவே முடியாத நிலைமைக்கு ஆளாயிருப்பீங்க இன்னும் பலர் ஒரு தொழிலை தொடங்கலாம்ட்டு ஒரு கடைக்கு போய் பணம் கட்டியிருப்பீங்க அட்வான்ஸாக டோக்கன் அட்வான்ஸ் கட்டியிருப்பீங்க அந்த டோக்கன் அட்வான்ஸுக்கு மேலே எக்ஸ்ட்ரா பணம் கட்டலாம்னு நினச்சா அந்த பணம் அந்த அட்வான்ஸ் பணம் கட்டுறதுக்குள்ளேயே கடைசியில் லேட்டாகி அந்த இடமே உங்கள் கைவிட்டு போகக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிருப்பீங்க இப்படி ஒரு தொழிலை தொடங்கலான்னாலும் சரி ஒரு வேலை சார்ந்த ரீதிக்குண்டான முயற்சிகள் எடுத்தாலும் சரி பல பேர் வேலைக்கு வெளிநாடு போகக்கூடிய வேலைக்காக பணம் கட்டி இன்றைக்கும் அந்த பணமும் வராமல் வேலைக்கும் வெ வெளிநாடு போக முடியாத நிலைமைகள்லாம் ஆளாயிருப்பீங்க இப்படி எதுலேயுமே ஒரு கிளாரிட்டி இல்லாமல் அடுத்தடி எடுத்து வச்சால் இது சக்ஸஸ் ஆகுமோ ஆகாதோன்ற ஒரு குழப்பத்தில் நிற்கக்கூடிய ஒரு சூழலுக்கு ஆளாயிட்டிங்க ஆக ரிஷபராசி என்பர்களின் வாழ்க்கையில் சக்சஸ்ஃபுல்ன்றது சாதிக்க பிறந்தவங்களும் இவங்க தான் ஏன்னா உங்களை பொறுத்தவரையிலையும் ஒருத்தர் மேலே அன்பு வச்சாலும் அளவுக்கு அதிகமாக அன்பு வைப்பீங்க பாசம் வச்சுட்டிங்கன்னா அவங்களுக்காக எதையும் இறங்கி செய்வீங்க இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் நேர்மையாக கண்ணியமாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில துரோகங்களால் பல்வேறு வித மன உளைச்சலுக்கு ஆளாகி குடும்ப ரீதியில் வெவ்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு ஆளாகிட்டீங்க அப்போ ஒரு நிம்மதி சந்தோஷன்றது இந்த இடத்துல இல்லாத அளவுக்கு எல்லாம் பாதிப்புகளை கடந்து வந்த உங்களுக்கு இப்போ முதலில் உங்களுடைய வேலையிலையும் சரி தொழில் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழிலிலையும் சரி சக்ஸஸ்ஃபுல் இருந்தாலே எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிடுவீங்க பட் இது ரெண்டு விளாப் ஆனதுனால எங்கேயுமே அமைதி இல்லை எங்கேயுமே நிம்மதி இல்லை அடுத்தது என்ன செய்யறதுன்னே தெரியாத அளவுக்கு மன குழப்பங்களுக்கு ஆளாயிட்டீங்க அப்பேற்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு சிவராஜ் யோகா அமைப்பால் ஒரு நல்ல டேர்னிங் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த டேர்னிங்கால பெரிய இலக்கை அடைய போறீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மாபெரும் மாற்றங்களை அளிக்கக்கூடிய அளவுக்கு குரு பகவான் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி உங்கள் தொழிலில் இத்தனை நாளாக இருந்த தடைகளை உடைச்சி உங்களை சுற்றி உங்களோட இருந்த உங்களுடைய சக பார்ட்னர்ஷிப்பும் சரி வேலையாட்களும் சரி யாருமே உங்களுக்கு முழுமையான ஒரு ஒத்துழைப்பு கொடுக்காத ஒரு நிலை இந்த நிலை மாறி உங்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல வளர்ச்சிக்குரிய ஒரு பாதை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும் புது புது முயற்சிகள் சக்சஸ் அளிக்கும் தொழில் சார்ந்த சரிவுகள் அந்த நஷ்டங்களை ஈடுகட்டி மீண்டும் வளர்ச்சி அடையக்கூடிய பாதையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க உங்கள் திறமைக்குரிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும் அதுலேயும் குறிப்பாக சொல்லணுன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்ப ரீதியில் சிலர் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள்லாம் ஆளாயிருப்பீங்க இருப்பீங்க அதுவும் கல்யாணம் ஆகி குறுகிய காலகட்டங்களில் என்ன காரணமே தெரியலைங்க ஆனால் இன்னைக்கு டைவர்ஸ் வரைக்கும் போகி இன்னைக்கு மீண்டும் ஒன்றிணைந்து வாழ முடியாத ஒரு நிலைமை காரணமே தெரியாத ஒரு சிக்கல் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க அப்பேற்பட்ட ஒரு சூழல் எல்லாமே இந்த சிவராஜ்யோக அமைப்பால் மாறப்போகுது மாற்றங்கள் உண்டாக போகுது எத்தனை முறை நீங்க எடுத்த ரிஸ்க் எல்லாத்தையும் தாண்டி இப்போ நீங்க எடுக்கிற ரிஸ்க் எப்போ இந்த ஜனவரி பதினாலாம் தேதியிலிருந்து பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்குள்ளே இந்த காலகட்டங்கள் இந்த அமைவுகள் சரியாக இருபத்தி ஒன்பது நாட்கள் இருக்கு அப்போ நீங்க பேசும் அதற்குரிய பலன் கிடைக்கும் அதற்குரிய ரிசல்ட் கிடைக்கும் மீண்டும் குடும்பம் ஒன்றிணையக்கூடிய சூழல்கள் உண்டாகும் நம்பி கடுத்த கொடுத்த பணம் உங்கள் கைக்கு வராத ஒரு நிலை கொடுத்த பணம் கைக்கு வருமா இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டோம் என்ற குழப்பம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும் கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வந்து அழகாக ஒரு நல்ல பிரச்சனையை சால்வ் பண்ணுறதை மட்டும் இல்லாமல் ஒரு வளர்ச்சிக்குரிய வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு நிலை ரிஷபராசி என்பர்களுக்கு உண்டாகும் குறிப்பாக பிள்ளைகளால் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும் பிள்ளைகள் தன் பேச்சை மீறி எடுத்த முடிவுகளிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் பிறக்கும் பார்த்து பார்த்து திருமணம் செஞ்சிருப்பையும் இன்னைக்கு அவங்க லைஃபே டேர்னிங் ஆக முடியாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருப்பாங்க அந்த பாதிப்பிலிருந்து அவங்க மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு அருமையான கால அமைவாய் இருக்கும் பழமொழி சொல்லுவோம் தை பிறந்தால் பிறக்கும்னு சொல்லுவோம் அந்த மாதிரி இந்த தை மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அதுலேயும் நான் சொன்ன இந்த டேட் இந்த இருபது பதினாலாம் தேதியிலிருந்து பிப்ரவரி பதிமூணாந்தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் இருக்கும் அப்போது வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சரியாகக்கூடிய ஒரு தருணம் வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலமாக இது இருக்கும் உங்களுக்கு இத்தனை நாளாக டார்ச்சர் கொடுக்குற அளவுக்கு நீங்கள் நல்ல பர்ஃபெக்டாக அங்கே வேலையில் இருந்தும் உங்களுடைய பேரை டேமேஜாக பண்ணணுன்ற அளவுக்கு சூழ்ச்சிகள் அந்த சூழ்ச்சிகள் எல்லாத்தையும் உடைப்பீங்க மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க அந்த அளவுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது இதில் குறிப்பாக சொல்லணுன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய தருணமாகவும் பிளஸ் உங்களுடைய பிறப்புகளால் இருந்த மன உளைச்சல் நீங்கி அவங்களால இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாகும் உண்மையே சொல்லணும்னா ரிஷபராசி என்பர்கள் தாங்கட்டாலும் மற்றவங்க நல்லா இருக்கும் நீங்கள் நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க பட் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்கள் வளர்ச்சி ஏதாவது ஒரு விதத்தில் டிராப் ஆகணும் நீங்கள் கீழே விழணுன்ற அளவுக்கு உங்களுக்கு எதிரிலேயே சவால் விடக்கூடிய அளவுக்கெல்லாமே சில சூழல்களை கடந்து வந்துகிட்டு இருக்கிறீங்க மீண்டும் அவர்களுக்கு எதிரில் பதிலடி கொடுத்து சாதிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இது இருக்கும் குறிப்பாக ஆரோக்கிய ரீதியில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க உங்களுடைய லெஃப்ட் கழுத்துக்கு கீழேயும் சரி அதே போல இடுப்புக்கும் மேலே அதாவது இந்த ஜாயிண்ட் வரைக்குமே உங்களுக்கு லெஃப்ட் கை வரைக்கும் வழி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்கள் ரொம்ப நாளாக இருந்திருக்கும் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு கிளாரிட்டி இருந்திருக்காது கண்டிப்பாக சொல்கிறேன் இந்த காலகட்டங்களில் அதற்குரு அதற்குரிய ஒரு நல்ல தெளிவுகள் கிடைக்கும் ஒரு மாற்றங்கள் பிறக்கும் நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்குரிய அருமையான இடம் உங்களுக்கு வாய்ப்புகள் உருவாகி அது சரியாக கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும் மேற்கொண்டு உங்களுக்கு தனம் கொடுக்கல் வாங்கல் நீங்கள் கேட்ட இடத்துல கிடைக்கும் இடத்துல உங்களுக்கு ரீதியில் வாய்ப்புகளும்கோ நியாய நினைப்பீங்க கொஞ்ச நாளாகவே எங்க நம்ம கொடுத்த வாக்க காப்பாற்றாம போயிடுமோமோ இல்லை மனசில் நமக்கு எதிரொன்று பேச தகுதி இல்லாதவங்க நம்மள ஒரு வார்த்தை கேட்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடவும் அளவுக்கு எல்லாமே மனசுல பயம் பதட்டம் குழப்பங்கள் உங்களுக்குள்ள இருக்கு அதற்கு ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் நீங்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அதுலேயும் குறிப்பா புத்திரவாகியம் ரொம்ப நாளாக எனக்கு கிடைக்கல நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா புத்திரபாகியம் கிடைக்க போகுது கவலைகள் வேண்டாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் ஜனவரி மாதத்திலேயே இந்த சிவராஜ யோகம் உங்களுடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் சுபகாரியங்களை உண்டாக்கும் சுப விஷயங்கள் சார்ந்த கமிட்மெண்ட்கள் கன்ஃபார்ம் ஆயிடும் பூமியோ வீடு கட்டக்கூடிய யோகங்கள் அமையக்கூடிய ஒரு தருணமாகவும் இது இருக்கும் மொத்தத்தில் உங்களுக்குரிய ஒரு காலம் ஆக ரிஷபராசி அன்பர்கள் எந்த லெவலுக்கு நீங்கள் சிரமப்பட்டீங்களோ அந்த அளவுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு அருமையான காலமா இது உங்களுக்கு இருக்க போகுது நண்பர்களும் சரி உங்களோட வாழ்ந்தவங்களும் சரி நீங்க நல்ல நட்போடு இருந்தவங்களும் சரி வேண்டியவங்க விலகி போன நிலைமையை சந்திச்சிருப்பீங்க விலகினவங்க மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்க போகுது வெளிநாடு முயற்சிகள் சக்சஸ் அளிக்கும் அது மட்டும் இல்லாமல் நீங்க வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுடைய லக்ன ஸ்தானாதிபதி உங்கள் ராசியினுடைய அதிபதி சுக்கரனும் ராகுவும் இணைந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறாங்க இதே நேரத்தில் அப்போ உச்ச சுக்கரனால கிடைக்கக்கூடிய அற்புத யோகம் ரிஷபராசி என்பவர்களுக்கு மட்டுமே உங்களுக்கு கிடைக்கிற இந்த யோகம் யாருக்குமே கிடைக்காது திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் ஆன்லைன்ல மற்றவங்க சொன்ன வார்த்தைய நம்பி இறங்கி எவ்வளவோ பணம் அடுத்தவங்களை நம்பி போட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் கைக்கு வராம இன்னைக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாம என்கிற குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு ஆளானவங்க ரிசபராசி என்பர்கள் பல பேர் நீங்கள் இன்னைக்கு இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய தருணமாகவும் இது இருக்கும் கவலைகள் வேண்டாம் கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப் போகுது அதனால் சில திருப்பங்கள் உங்களுக்கு உண்டாக போகுது நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோட்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லி இருக்கிறேன் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் உங்களுக்கு எத்தனை இருக்குன்றது பொறுத்தே இதனுடைய பலன்கள் மாறுபடும் அப்போ ஜனன ஜாதகத்தை பார்க்குறது ரொம்ப நல்லது பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் இடங்க ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்கும் ஆக ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்